அனைவருக்கும் வணக்கம். இது தம் எங்களது கிறிஸ்மஸ் திருநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி பல அரசியல் தலைவர்கள் கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கி கத்தோலிக்க சபையில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. கிறிஸ்துவ மக்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதே போல் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களும் கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவங்களும் கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோம். என்ன விஷயம்னா, இன்றைக்கி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தார். அதில் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்கள் பல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா, தன்னோட மைத்துனர் வீட்டில் மைத்துனரோட தொழில் பார்ட்னர் அவர் வீட்டில் நடந்த ரைடு பற்றி கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவங்க அண்ணாமலையை அண்ணாமலை பற்றி ரொம்ப காரசாரமாக பேசியிருந்தார். அந்த விஷயம். மூணாவது பார்த்திங்கன்னா, மத்திய அரசு கொண்டு வந்த அந்த ஆல் பாஸ் கேன்சலேஷன் ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களோட குரு பூஜை விழா, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, அண்ணாமலை அவரோட மைத்துனர் இருக்கிறாரு. அவங்க மைத்துனரோட தொழில் பார்ட்னர், அவங்க பேர் வந்து திரு செந்தில்குமார். அவங்க வீட்டில் இன்றைக்கி ரைடு நடந்திருக்கு திண்டுக்கல்லில். அதை பற்றி அண்ணாமலை கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ரிலேஷன் வீட்டில் ரைடு நடந்திருக்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் தெளிவான பதில் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மைத்துனரோட தொழில் பார்ட்னர் சொல்கிறீங்க, அவர் வீட்டில் ரைடு நடந்திருக்கு சொல்லியிருக்கீங்க, இதில் எனக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. என்னோடய உறவினர்கள் எல்லார் வீட்லேயும் ரைடு நடந்திருக்கு, போன வருஷம் நடந்திருக்கு. நீங்கள் செந்தில் பாலாஜி பாலாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அமைச்சர் செந்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரும் என்னோடய ஒரு ரிலேஷன் தான். அவங்களும் நாங்களும் ஒரே கோயிலில் தான் சாமி கும்பிட்றோம், எங்கள் பங்காளி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி என்னோடய வீட்டில் வந்து எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்து அவர் சாப்பிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் ஜோதிமணி அக்கா ஜோதிமணி இருக்கிறாங்க, எம்பி, கரூர் எம்பி. அவங்களும் எங்களுக்கு எனக்கு இருபது வருஷம் முன்னாடியே தெரியும், நான் ஐபிஎஸ் சேர்றதுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு தெரியும், அவங்க வீட்டில் நான் போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவரும் எங்கள் சொந்தக்காரர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் எல்லார் வீட்லையும் ரைடு நடக்குதுன்னா நான் அந்த ரைடை தடுத்தா தானே நீங்கள் என் மேலே குற்றம் சொல்லணும். அப்படி எதுவும் நான் தடுக்கலையே. நான் எதுவும் இன்கம் டேக்ஸ் ஃபோன் பண்ணி ஐடிக்கு ஃபோன் பண்ணி பண்ண வேணாம், நீங்கள் ரைட் பண்ணாதீங்க அப்படின்னு அதுவும் மறுக்க நான் எதுவும் சொல்லலையே, அப்படி சொல்லியிருந்தால் தான் தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அண்ணாமலைக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன எதுனா எதனால் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, திரு எம்ஜிஆர் அவர்களை பற்றி திரு அண்ணாமலை சொன்ன விஷயந்தான். அம் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கிறாரு, எம்ஜிஆரையும் பிரதமர் திரு மோடி அவர்களையும் அவர்களையும் கம்பேர் பண்ணி பேசியிருக்கிறாரு. ரெண்டு பேருமே உயர்ந்தவங்க, ரெண்டு பேரும் ஒரே குறிக்கோள் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஜெயக்குமார் அவங்க கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மோடியும் எம்ஜிஆரும் ஒன்றா, மோடி சமத்துவம் சொல்லியிருக்காருன்னா எம்ஜிஆர் அவங்க ஒரு சமத்துவமான தலைவர், மக்கள் தலைவர், மூணு வாட்டி முதலமைச்சர் இருந்திருக்கிறாரு. அவரையும் மோடி நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்கு அண்ணாமலை அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மோடி எப்படி நாட்டுக்காக தியாகம் பண்ணாரோ அதே போல் தான் எம்ஜிஆர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு ஏழ்மையிலிருந்து அரசியலுக்கு வந்து முன்னேறியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே எம்ஜிஆரும் சரி மோடியும் சரி மக்களுக்கான பல நன்மைகள் நன்மை செஞ்சுருக்கிறாங்க. அதனால தான் நான் கம்பேர் பண்ணி பேசினேன். அதில் பேச தப்பில்லையே. எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சிக்கானவர் கிடையாது, அவர் வந்து எல்லாருக்கான எல்லாருக்குமானவர் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவங்க பேசியிருக்கிறாங்க. மூணாவது, நேற்று மத்திய அரசு கொண்டு வந்த அந்த ஆல் பாஸ் கேன்சலேஷன் திட்டம், அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதுக்கு தமிழ் அண்ணாமலைக்கிட்டே கேட்டிருக்காங்க நீ பத்திரிகையாளர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக இந்த திட்டம் இந்த திட்டம் நான் கொண்டு வரோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கேன்னா, தமிழ்நாட்டில் கூட அந்த ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. பல கடந்த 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 ஆண்டு கூட ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. பல ஸ்கூலில் போயிட்டு மேக்ஸ் உதாரணத்துக்கு கணக்கு போட சொல்லியிருக்கிறாங்க எட்டாவது படிக்கிற பசங்களுக்கு. அவங்களுக்கு அதெல்லாம் போட தெரில. அறிவியலை பற்றி கேட்டிருக்கிறாங்க நிறைய கொஷின்ஸ், அவங்களால பதில் சொல்ல முடியல. ஸோ அவங்களோட திறமையை வளர்த்துக்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் கொண்டு வரோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனிவே அது வந்து தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு ஆல்ரெடி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அந்த திட்டம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராது. அடுத்த ஒரு விஷயம், திமுக தேமுதிக தலைவர் மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள், அவர் படத்தை நிறைய பார்த்துருப்பீங்க, நல்ல நடிகர், நல்ல அரசியல்வாதி. அவர் போன வருஷம் டிசம்பர் இருபத்தி எட்டில் இறந்தார். டிசம்பர் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவருடைய அவரோட உடல் எங்கே அடக்கம் அடக்கம் செஞ்சுருக்காங்கன்னா, கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில். முன்னாடி எங்கள் ஒரு கல்யாண மண்டபம் இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அலுவலக அலுவலகத்தில் தான் அவரை புதைச்சிருக்கிறாங்க திரு விஜயகாந்தை. அந்த ட டைமில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தாங்க, நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அண்ணாமலை, அன்புமணி, பல தலைவர்கள் வந்தாங்க. நடிகர் விஜய் கூட வந்திருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பல தலைவர்கள் வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே இடத்துல முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி குரு பூஜையாக நடத்துகிறாங்க. அதுக்காக திரு சுதீஷ் மற்றும் விஜய பிரபாகரன் அவங்கெல்லாம் போயிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து பேசியிருக்கிறாங்க. நீங்களும் இந்த நினைவஞ்சலிக்கு வரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதே போல் பல தலைவர்களை கேட்டிருக்கிறாங்க, வர சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பாரத பிரதமர் மோடிக்கும் அவருக்கும் அவங்ககிட்டயும் சொல்லியிருக்கிறாங்க வர சொல்லி. அது என்னென்னு பார்ப்பணுமோ.
திரும்பியும் நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தோட பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். So please subscribe, like. Thank you so much. வணக்கம்.